Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாஜக அப்படின்னாலே தமிழ் மக்களுக்கு வந்து பொதுவாக வெறுப்பை ஏற்படுத்துகிற ஒரு கட்சியாக தான் வந்து இருக்காங்க இப்போ வரைக்கும். அதே போல் தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நோட்டா கூட போட்டியிடுற அளவுக்கு தான் வந்து பொதுமக்கள் வந்து ஓட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெளிமாநிலங்களில் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியாக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் அவங்க வந்து ஒரு சீட் கூட பிடிக்க முடியாத நிலை தான் வந்து தற்போது வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்கு. தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இது வந்து தமிழ் மக்களிடையே ஒரு பெரிய வெறுப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அவங்க வந்து பாஜக மற்றும் அதிமுக இவங்க இரு கட்சிகளையும் சேர்த்து விமர்சிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதனோட வெளிப்பாடா பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைத்தளங்கள்ல நிறைய வீடியோக்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதுலயும் TIKTOK அப்படின்ற ஒரு செயலி மூலமா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பாஜகவை கிண்டல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் பாஜகவோட தமிழக தலைவரான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களோட ஹேர் ஸ்டைலை கிண்டல் பண்ணி நிறைய இளம்பெண்கள் வந்து தற்போது TIKTOKல நிறைய வீடியோக்கள் வந்து வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து பாஜக தொண்டர்கள் கிட்ட மற்றும் தலைமை கிட்ட இருந்து பெரிய எதிர்ப்பு வந்து கிளப்பி இருக்கு. நம்ம நாட்டுல பொதுவாகவே TIKTOK பேன் பண்ணணும் அப்படின்னு நிறைய எதிர்ப்புகள் வந்து வலுத்துக்கிட்டு இருக்கு. தற்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தேசிய அளவிலான ஒரு கட்சியோட தலைவரை வந்து அவங்க அதை அவமதிச்சிருக்கிறது. அந்த கட்சி மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்களும் கூட TIKTOK வந்து பேன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வலுவான கருத்தை வந்து தற்போது வச்சுக்கிட்டு இருக்காங்க.
கொள்வதற்கு மல்லி இருக்கிறது எனக்கு. ஆக மல்லியை சூடிக்கொண்டு தாமரை மலர வைப்பேன். அதுதான் எனது நோக்கம். அதனால நீங்க சொல்ற மாதிரி என்ன பைத்தியமா தாமரை தலையில வைக்கிறது, தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவேன் தாமரையை, தலையில வைக்க மாட்டேன்.
உங்கள் ஹேண்ட்பேக்கில் இப்போ என்ன இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்களே அதை ஓப்பன் பண்ணி காட்ட முடியுமா?
வாங்கி காமிக்கிறேன். எப்போ மாதிரி ஒரு பேனா வச்சிருப்பேன், எப்போ மாதிரி ஒரு சீப் வச்சிருப்பேன்.
சீப்பு வச்சிருக்கீங்க.
ஆமா, என்ன பண்றது, பரட்டைக்கு சீப் வேணும்ல. கொள்வதற்கு மல்லி இருக்கிறது எனக்கு. ஆக மல்லியை சூடிக்கொண்டு தாமரை மலர வைப்பேன். அதுதான் எனது நோக்கம். அதனால நீங்க சொல்ற மாதிரி என்ன பைத்தியமா தாமரை தலையில வைக்கிறது, தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவேன் தாமரையை, தலையில வைக்க மாட்டேன்.
அமேசிங். உங்கள் ஹேண்ட்பேக்கில் இப்போ என்ன இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்களே அதை ஓப்பன் பண்ணி காட்ட முடியுமா?
வாங்கி காமிக்கிறேன். எப்போ மாதிரி ஒரு பேனா வச்சிருப்பேன், எப்போ மாதிரி ஒரு சீப் வச்சிருப்பேன்.
சீப்பு வச்சிருக்கீங்க.
ஆமா, என்ன பண்றது, பரட்டைக்கு சீப் வேணும்ல. சூடிக்கொள்வதற்கு மல்லி இருக்கிறது எனக்கு. ஆக மல்லியை சூடிக்கொண்டு தாமரை மலர வைப்பேன். அதுதான் எனது நோக்கம். அதனால நீங்க சொல்ற மாதிரி என்ன பைத்தியமா தாமரை தலையில வைக்கிறது, தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவேன் தாமரையை, தலையில வைக்க மாட்டேன்.